காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 124. விஷ்ணுவை விட்டது ஏன்? பிரம்மா இந்திரன் முதலான எல்லா தேவலோகவாசிகளும் அழிகிறார்கள். விபத்யந்தே விஸ்வே விதி சதமகாத்யா திவிஷதஹ என்று இங்கே சொல்லியிருக்கிறது. விதி என்றால் பிரம்மா, சதமகன் என்றால் 100 அஸ்வமேதம் பண்ணினவனான இந்திரன். முன்னே முகுந்த பிரம்ம இந்திர என்று விஷ்ணுவை சேர்த்து கிரீட நீராஜனம் கொடுப்பவர்களை சொன்னார். அங்கே ருத்ரனை மட்டும் சொல்லாமல் விட்டார். இங்கே மகா சம்ஹாரத்தில் அழிபவர்களை சொல்லும்போது விஷ்ணுவையும் விட்டிருக்கிறார். மகா சம்ஹாரே அஸ்மின் என்று 2-3 ஸ்லோகம் முந்தி சொல்லி அப்போது யார் யார் அழிகிறார்கள் என்று லிஸ்ட் கொடுக்கும்போது ஹரிராப்னோதி விரதிம் என்பதாக மகாவிஷ்ணுவுக்கும் அப்போது முடிவு ஏற்படுவதை சொன்னாலும் இங்கே அவரை சொல்லவில்லை. அம்பாளின் சகோதரனான அவரை மறுபடி மறுபடி அப்படி சொல்ல மனசு வரவில்லை போலிருக்கிறது. அதுவும் தவிர அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களை பற்றித்தான் இங்கே பேச்சு. சுதாமபியாஸ்வாத்ய திவிஷதஹ என்று இங்கே வருவதற்கு அமிர்தத்தையே சாப்பிட்ட தேவர்களும் என்று அர்த்தம். மகாவிஷ்ணு அமிர்த மதனத்தின் போது பண்ணாத ஒத்தாசை இல்லை. அமிர்தம் கடைந்து சாப்பிட்டால் அமரமாய் இருக்கலாம் என்று தேவர்களுக்கு யோசனை சொன்னதே அவர்தான். அப்புறம் அவரும் அவர்களோடு சேர்ந்து கடைந்தார். மத்தாய் இருந்த மந்தரமலை கடை கயிற்றிலிருந்து நழுவி ததிங்கினத்தோம் போட்டபோது அவர்தான் கூர்மாவதாரம் பண்ணி அதை முதுகு மேலே ஸ்டெடியாக தாங்கிக் கொண்டார். கடைசியில் அமிர்தம் வந்தபோதும் அவர்தான் அதை சமுத்திரத்திற்குள்ளிருந்து தன்வந்திரி ரூபத்தில் ஒரு கலசத்தில் கொண்டு வந்தது. அதற்கப்புறம் அவரே மோகினி ரூபம் எடுத்துக்கொண்டு அசுரர்களுக்கு கிடைக்காமல் தேவர்களுக்கே சாமர்த்தியமாக பரிமாறினதும் அவர்தான் பரிமாறினார் என்பதாலேயே பந்தியில் அவர் உட்காரவில்லை என்று ஆயிற்று. ஆகவே மற்ற எல்லா தேவர்களுக்கும் தான் அவர் அமிர்தம் போட்டாரே தவிர அவர் சாப்பிடவில்லை. பாகவதத்தில் அப்படி அவர் அமிர்தம் சாப்பிட்டதாக இல்லை. அதனால்தான் அவரை இங்கே சேர்க்கவில்லை. நித்திய சுமங்கலியாக அம்பாள் இருப்பதால் பரமசிவனை சேர்க்கவில்லை. ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், காமேஸ்வரன் என்ற எல்லாரையும் பரமசிவனுடன் சம்பந்தப்படுத்தியே நினைப்பதால் அந்த மூர்த்திகளில் எவரையுமே இங்கே சேர்க்கவில்லை. மங்களம் என்று அர்த்தம் கொடுக்கும் சிவனையும் தான் சுமங்கலியாக இருப்பதாலேயே காத்து கொடுப்பவளான தாயாரின் நித்திய கல்யாண சௌந்தரியத்தை காத்து கொடுப்பதில் ஆச்சாரியாளுக்கு அத்தனை கவனம்.